மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய மாநில தலைவர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் தோழர் தமீமுன் அன்சாரி அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
சுதந்திர பாலஸ்தீனம் அமைய வேண்டும், இஸ்ரேலின் அரச படுகொலை நிறுத்தப்பட வேண்டும், பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக உறுதியான நிலைப்பாட்டை இந்தியா எடுக்க வேண்டும் என்ற கொள்கை முழக்கங்களோடு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்திற்கு தலைமையேற்றிருக்கும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் தோழர் பே சண்முகம் அவர்களே, இங்கே வருகை தந்து எழுச்சியுரை ஆற்றிவிட்டு விடைபெற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியின் தலைவர்களே, சான்றோர்களே, பெருந்திரளாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய உணர்வாளர்களே, சகோதர சகோதரிகளே, புரட்சிகர வாழ்த்துக்கள். சுதந்திர பாலஸ்தீனத்திற்கு ஒரு தேசிய கட்சி என்ற அடிப்படையிலே தொடர்ச்சியாக மாநாடுகளையும் கருத்தரங்குகளையும் போராட்டங்களையும் நடத்தி வரக்கூடிய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைய தினம் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை எல்லாம் வெளிப்படுத்தும் வகையிலே ஒரு பெருந்திரள் மக்கள் இயக்கத்தை நடத்தி இருப்பதற்கு மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே எங்களுடைய புரட்சிகர நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உலகில் எங்கு ஒடுக்குமுறைகள் நடைபெற்றாலும், உலகில் எங்கு அரச பயங்கரவாதங்கள் நடைபெற்றாலும், உலகில் எங்கு ஏகாதிபத்தியம் தன்னுடைய சர்வாதிகாரத்தை நடத்தினாலும் அதற்கு எதிராக முழங்கக்கூடிய இடதுசாரிகளின் தலைமையிலே நாம் எல்லாம் இங்கே அணிவகுத்திருக்கிறோம் என்பது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. தமிழ் ஈழத்திலே இனப்படுகொலை நடைபெற்ற பொழுது ஆப்பிரிக்க நாடுகளிலே ஏகாதிபத்திய நாடுகளால் இனப்படுகொலை நடத்தப்பட்ட நிலையிலும் தொடர்ந்து நம்முடைய எதிர்ப்பு குரல்கள் ஒலித்து வருகிறது. அந்த அடிப்படையில் தான் காந்தியடிகளின் வழியிலே சுதந்திர பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நாம் எல்லாம் திரண்டிருக்கின்றோம். இங்கே மாண்புமிகு முதல்வருக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றிகளை முதலில் சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு முதல்வராக இருந்து கொண்டு இந்த கண்டன இயக்கத்திலே அவர் பங்கேற்று உரையாற்றுவதே அவருடைய அரசியல் துணிச்சலை காட்டுகிறது. அவர் நினைத்திருந்தால் தன் கட்சியின் சார்பிலே தலைவர்களை அனுப்பியிருக்கலாம். நானே வருகை தருவேன் என்று சொல்லி வருகை தந்து உணர்வு பூர்வமாக உரையாற்றியது மட்டுமல்ல, எதிர்வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் எங்களை போன்ற ஜனநாயக சக்திகளுடைய வேண்டுகோளை எல்லாம் ஏற்று பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தீர்மானம் நிறைவேற்றுவோம் என்று அறிவித்துவிட்டு சென்றிருக்கிறாரே, அந்த துணிச்சல் மிகு அறிவிப்புக்கு நமது பாராட்டுகளை மீண்டும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்று பாலஸ்தீனத்தில இஸ்ரேலுடைய அரச பயங்கரவாதம் தொடங்கி சரியாக ஈராண்டுகள் நிறைவு பெற்று மூன்றாம் ஆண்டு தொடங்குகிறது. நாட்களின் அடிப்படையில இருநூற்றி முப்பத்தி மூன்றாவது நாளாக பாலஸ்தீனத்தின் காசாவின் மீது இஸ்ரேல் படுகொலை பேரழிவு யுத்தங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நாட்களில ட்ரம்ப் அவர்கள் என்ன செய்தார் என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இப்பொழுது நோபல் பரிசுக்காக அலைந்து கொண்டிருக்கக்கூடிய, எனக்கு பரிசு தாருங்கள் என்று வலிந்து வலிந்து அந்த பரிசுக்காக உழைப்பது போல் நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் இருபது அம்ச திட்டத்தை இங்கே அமல்படுத்திக் கொண்டு ஏதோ அமைதிக்கு ஆதரவாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார். நான் கேட்கிறேன், இந்த யுத்தம் தொடங்கிய ஈராண்டுகளில் உலக நாடுகள், ரஷ்யாவும் சீனாவும் உள்ளிட்ட நாடுகள், நூற்றி நாற்பத்தி அஞ்சு நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானங்களை கொண்டு வந்த நேரத்தில் எல்லாம் ஆறு முறை தன்னுடைய வீட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி இஸ்ரேலை காப்பாற்றிய பயங்கரவாத தேசம் அமெரிக்கா. ட்ரம்ப் அவர்களே, உங்களுக்கு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய நேர்மை இருக்கிறதா? மனசாட்சி இருக்கிறதா? யுத்தத்திலே அறுபத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிலே சுமார் பதினெட்டாயிரம் பேர் குழந்தைகள், சிறார் சிறுமிகள், பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள். அதுவும் இரண்டாயிரம் பேர் பசியால் தாகத்தால் தவித்து உணவுக்காக காத்திருந்த போது படுகொலை செய்யப்பட்டவர்கள். பதினேழு லட்சம் பேர் படுகொலைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதிலே மூன்று லட்சம் பேர் குழந்தைகள். அது மட்டுமல்ல, பதினோரு சதவீதம் பேர் காசாவுடைய மக்கள் தொகையில் பதினோரு சதவீதம் பேர் இந்த யுத்தத்தால் மரணமடைந்திருக்கிறார்கள் அல்லது தங்களுடைய அங்க உறுப்புகளிலே நாற்பது சதவீதத்தை இழந்திருக்கிறார்கள். இவை அனைத்திற்கும் இஸ்ரேல் மட்டுமல்ல, அமெரிக்காவும் காரணம் என்று நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சுமத்துகிறோம். இந்த நேரத்தில் நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை, இரண்டு நாடுகள் தீர்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒப்பந்தம் என்ற அடிப்படையில் டோனி பிளேயர் காசா மக்களுடைய ஆட்சி அதிகாரத்தை நிர்வகிக்க கூடாது. எங்கள் தமிழ் மண்ணை நாங்கள் தான் வழிநடத்த வேண்டும் என்று நாம் எப்படி சொல்கின்றோமோ, ஒவ்வொரு தேசிய இனங்களும் எவ்வாறு தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று வணங்குகிறதோ, அதே வணக்கம் தான் பாலஸ்தீனர்களுடைய வணக்கம். பாலஸ்தீனருக்கு அப்பாற்பட்டு ஒரு கூலிப்படையை வைத்துக் கொண்டு நிர்வாகம் செய்யக்கூடிய அதிகாரத்தை அமெரிக்காவுக்கு யாரும் தரவில்லை. சில பேர் சொல்கிறார்கள், ஒரு பத்திரிகை எழுகிறது, ஹமாஸ் தாக்கினால் அது படுகொலையா, இஸ்ரேல் தாக்கினால் அது உயிரிழப்பா? ஆனா படுபாவிகளா, மனிதாபிமானம் மட்டும் போய்விட்டதா? கொலைகள் அனைத்து ஒன்றுதான், உயிரிழப்பு அனைத்து ஒன்றுதான், பாசிசமும் பயங்கரவாதமும் ஒன்றுதான், பேரழிவு எல்லாம் உலகம் முழுக்க ஒன்றுதான். அதில் என்ன வார்த்தை விளையாட்டு? இந்த நேரத்தில் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய இந்த போராட்டத்தின் வாயிலாக பாலஸ்தீன மக்களுக்கு தமிழ் நிலத்திலிருந்து நம்முடைய கண்ணீர் இரங்கலை தெரிவிக்கின்றோம். பாலஸ்தீனத்திலே காசாவிலே தொண்ணூத்தி ரெண்டு சதவீத கட்டிடங்கள் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றுடைய கட்டிட கழிவுகளை அகற்றுவதற்கு குறைந்தபட்சம் பத்தாண்டுகள் ஆகும் என்று நேற்றைய தினம் ஐநா சொல்லியிருக்கிறார். பசியாலும் பட்டியாலும் குழந்தைகள் வாடுகிறார்கள். ஒரு காட்சி, பசியின் காரணமாக பால் இல்லாமல், மார்பூட்டுவதற்கு தாயும் இல்லாமல், ஒரு சொட்டு தண்ணீரும் இல்லாமல் மண்ணை அள்ளி திங்கக்கூடிய காட்சியை இந்த உலகம் பார்த்திருக்கிறார். வியட்நாம் யுத்தத்தின் கொடுமைகளை நாம் பார்த்திருக்கின்றோம். இரண்டாம் உலகப் போரின் யுத்தங்களுடைய பேரழிவை படித்திருக்கின்றோம். கண் முன்னாலே காசா மக்கள் கதறி அழுது கொண்டிருக்கிறார்கள். ஆனால் காந்தியடிகள் தொடங்கி இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை கொள்கை தொடர்ந்து யாசர் அராஃபாத் தலைமையிலான சுதந்திர பாலஸ்தீனத்தை ஆதரவாகவே முன்வைத்து இயங்கியது. ஆனால் பாசிஸ்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் இரட்டை நிலைப்பாடுகளோடு நிற்கிறார்கள். இந்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை, சுதந்திர பாலஸ்தீனத்திலே மக்கள் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே யாசர் அராஃபாத் இந்தியாவுடைய நிலைப்பாட்டுக்கு தொடர்ந்து ஆதரவாக இருந்தார். பாபர் மசூதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறிலே இடிக்கப்பட்ட போது ஓஐசி என்று சொல்லக்கூடிய உலக இஸ்லாமிய நாடுகள் ஒன்று சேர்ந்து இந்தியாவுக்கு எதிரான ஒரு பொருளாதார நடவடிக்கை எடுக்க முயன்ற பொழுது யாசர் அராஃபாத் தலையிட்டார். ஒரு பாசிச கும்பல் இந்தியாவிலே பாபர் மசூதி இடித்திருக்கிறது என்பதற்காக ஒட்டுமொத்த இந்திய மக்களை நாம் தண்டித்து விடக் கூடாது என்று சொல்லி அந்த தீர்மானத்தை தடுத்து நிறுத்திய பிதாமகன் யாசர் அராஃபாத். அந்த யாசர் அராஃபாத்துக்கும் பாலஸ்தீனத்துக்கும் நாம் ஆதரவு தந்து கொடுக்க வேண்டிய கடமை இருக்கிறது. தமிழ் ஈழத்தை ஈழ போராட்ட குழுக்களை ஆதரித்தவர்கள் பாலஸ்தீன மக்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அந்த அடிப்படையில சுதந்திர பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான உறுதியான நிலைப்பாட்டை இந்தியா எடுக்க வேண்டும். இந்த யுத்தம் நிரந்தரமாக முடிவுக்கு வருகின்ற வரை இஸ்ரேலுடன் இந்தியா செய்திருக்கக்கூடிய அனைத்து விதமான ராணுவ ஒப்பந்தங்களையும் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மாபெரும் கண்டன இயக்கத்தை அனைவரையும் ஒருங்கிணைத்து நடத்திய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர்களுக்கு மீண்டும் எமது புரட்சிகர வாழ்த்துக்களை கூறி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி. சுதந்திர பாலஸ்தீனம் வாழ்க, சுதந்திர பாலஸ்தீனம் வாழ்க, சுதந்திர பாலஸ்தீனம் வாழ்க.